பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு nine three eight five six one six five seven four.
kula deivam தெரியலன்னு ஒருத்தன் சொல்கிறதே ஒரு மடத்தனமான ஒரு வாதம். குலதெய்வத்தை எப்படி வச்சுருப்பாங்கன்னா, ஒரு மஞ்சளில் ரவுண்டு போட்டு அதை பட்டறை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அவங்களோட தேவைக்காக ஒரு பல விஷயங்களை வந்து கடவுள்கிட்ட வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஒத்துக்கிறது, அதுக்கப்புறம் அதை செய்கிறதில்ல. கடவுளுக்கு நீ ஒரு வாக்கை கொடுத்தீன்னா கண்டிப்பாக அதை நீ செஞ்சே தான் தீரணும். இல்லை நான் குலதெய்வ கோயிலுக்கு என்னால் வர முடியல, ஒரு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு கூட இருந்து இது நிறைவேற்றி கொடு, உன்னோட காரியம் முடிஞ்சு நீ போய் பாட்டு வர்றதுல என்ன இருக்குது? குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் இருக்குது, இல்லை சண்டை சச்சரவு இருக்குது, அமானுஷமாக ஏதாவது நடமாட்டம் இருக்குன்னா குலதெய்வத்துக்கு ஏதோ குறைய வச்சுருக்கேங்கிறத அது தெளிவாக புரிஞ்சுக்கலாம்.
குலதெய்வ வழிபாட்டு முறைகளை நிறைய பேசியிருக்கீங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டு முறையை எப்படி தொடங்கணும் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு ஆரம்பமாக சொல்லுங்கள், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம்.
இல்லை, குலதெய்வ வழிபாட்டு முறையை நம்ம அதை பல விதமாக நம்ம பேசியிருக்கோம். இப்போ குலதெய்வ வழிபாட்டு முறையை எப்படி தொடங்கணும் அப்படின்னாக்கா, நம்ம இப்போ அவங்களோட சூழ்நிலையை பொறுத்து தான். இப்போது வேலைக்காக வெளியூர் வந்திருக்குது, வெளி மாநிலத்துக்கு வந்திருக்கு, வெளிநாட்டிற்கு கூட போயிருப்பாங்க. குலதெய்வத்தை நீங்கள் உங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை வாரத்துக்கு ஒருக்கவோ உங்களோட அதாவது தூரத்தை பொறுத்து, இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னா கூட வாரத்துக்கு ஒருக்கவோ மாதத்துக்கு ஒருக்கவோ, இல்லை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது மாதம் ஒருக்க வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ உங்களோட குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போகிறதுங்கிறது உங்களோட குலத்துக்கு, உங்களோட நீங்கள் செய்கிற காரியத்துக்கு, உங்களுக்கு எதிரினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மன நிறைவுக்கும், செய்கிற தொழிலில் எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் அந்த வழிபாடுங்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லை உங்களோட முடியல, எனக்கு மாதத்துக்கு வர முடியாதுன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை வருடம் ஒரு முறையோ நீங்கள் வாழ்ந்த நீங்கள் பிறந்த பூமியில் நீங்கள் உங்களோட குலதெய்வம் ஏதோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு ஒரு பொங்கல், இன்னும் பெருசாக நீங்கள் பண்ணணும் இல்லை, ஒரு பொங்கல் படையில் வச்சு ஒரு அவல் கடையிலையோ இல்லை வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அவளை வேண்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு மனம் மல்லிகைப்பூ வாங்கி வச்சு அவன்கிட்ட ஒரு ஊதுபத்தி ஏற்றி வேண்டிட்டு வந்தாவே அது போதும், அவன் மன நிறைவு இருப்பான். இப்போ ஒரு தாய்க்கு வந்து இப்போ ஒரு பொங்கலுக்கு நீங்கள் தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா வீட்டில் எல்லாத்துக்கும் எடுப்பாங்க, ஆனால் அந்த தாயார் மட்டும் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா தன்னோட குழந்தைங்கனால. அந்த மாதிரி தான் ஒன்றும் இல்லை, அவளுக்கு வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சு நீ ஒரு க கற்பூரம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அது போதும். நீங்கள் ஒரு பெருசாக நீங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிறதுலாம் இல்லை. அதான் ஒன்று அமாவாசைக்கு இல்லை பௌர்ணமிக்கு இல்லை மாதம் ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். இல்லை நான் குலதெய்வ கோயிலுக்கு என்னால் வர முடியல, நான் என்னோடய சூழ்நிலை இல்லை, நான் வெளியில் இருக்கேன், என்ன வேலை நிமித்தமாகவோ மற்ற விஷயமா இருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு பதினோரு ரூபா மஞ்சள் துணியில் நீங்கள் காணிக்கை, ஆமாம், ஒரு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு அந்த குலதெய்வத்துக்கு இப்போ எல்லார் வீட்லேயும் என்ன வீட்லேயே என்னென்னா, சில இன்னும் கொஞ்சம் முன்ன முன்னே இருந்தவங்கெல்லாம் என்னென்னா, அந்த நம்ம தாத்தா பாட்டிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வத்தை வந்து குலதெய்வத்துக்கு உருவம் இருக்காது.
பதினோரு ரூபா காணிக்கையா? ம். ஓ, வீட்டில் எடுத்து வைக்க சொல்லிடுறீங்க. ம். ஆ.
நம்ம அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் உருவம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு மஞ்சளில் ஒரு ரவுண்டு போட்டிருப்பாங்க.
ஆ.
இன்னமும் இப்போ கிராமப்புறங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அந்த குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டில் நம்ம இருக்க மற்ற முருகன், விநாயகர், மற்ற சரஸ்வதி இவங்க மாதிரியெல்லாம் உருவம் இருக்காது.
ஆமாம், இன்னமும் இருக்குது, இன்னமும் இருக்குது. ஆமாம். ஆ. ஓகே, ஓகே.
குலதெய்வத்தை எப்படி வச்சுருப்பாங்கன்னா, ஒரு மஞ்சளில் ஒரு இது போட்டு உருவம் வச்சு ரவுண்டு போட்டு அதை பட்டறை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம நமக்கு உண்டான வேண்டுதலுக்கும் நம்ம குடும்பத்துக்கு உண்டான வேண்டுதலுக்கும் இவ்வளோ நல்லது விஷயங்களுக்கும் ஒரு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு இது வாழையடி வாழையாக வழக்கமாக செய்கிற ஒரு. இப்படி முடியாதவங்க இந்த மாதிரி இது பண்ணுங்கள். நம்ம நம்ம கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினாலும் அந்த இடத்துல நம்ம குலதெய்வத்தை வேணும்னா அப்படின்னு நினச்சி நீங்கள் வைங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும். அப்போ நீங்கள் ஊருக்கு போகும்போது இந்த காணிக்கை கொண்டு போய் வச்சுட்டு உண்டியலில் போட்டுட்டு உங்களோட பிரார்த்தனையை முடிச்சுட்டு வாங்க. அதுதான் ஒரு நல்ல சிறந்த பலன் கொடுக்கும்.
இப்போ வர முடியாதவங்க பதினோரு ரூபா வீட்டிலேயே எடுத்து வைக்கலாம்.
இந்த இப்போ வீட்டில் எடுத்து வச்சு நம்ம குலதெய்வத்தை
அதாவது ஒரு ஒரு வேண்டுதலுக்கும் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்கிறீங்களா
ஆ நான் வச்சுக்கேன். நம்ம நம்மளோட வேண்டுதலுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அம்மா நான் அந்த ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு கூட இருந்து இது நிறைவேற்றி கொடு. உன்னோட காரியம் முடிஞ்சு நீ போய் பாட்டு வர்றதுல என்ன இருக்குது? நம்ம அதுக்காண்டி நம்ம ஒரு பத்து நம்ம வேண்டுதலை வச்சு எல்லாம் நிறைவேறினா அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கப்புறம் நேராக நீங்கள் அங்கே போய் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வர்றதுல தப்பு இல்லை.
சார்? அப்புறம் இன்னொரு ஒரு கொஷின். இப்போ அந்த குலதெய்வ கிட்ட வேண்ட சொல்லிட்டீங்க, இப்போ வேண்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேண்டுதலை அவங்க நிறைவேற்றலை, அதுக்காக அவங்க பாதிக்கப்படுவாங்களா? அந்த அம்மா தண்டிச்சிருவாங்க அப்படின்னா சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் உண்மையா இல்லை அது ஒரு மித்தா? அது
இல்லை, இது இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ குலதெய்வம் இப்போ இப்போது நம்ம எல்லாருமே ஓட மனநிலை எப்படி ஆயிடுச்சுனாக்கா, எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற இதாகிடுச்சு.
ம்.
இப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தேவை, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னாக்கா ஒரு கோரிக்கை வைக்கிறது, அது உடனே நடந்துடும். அப்புறம் நான் இப்போ உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, கோரிக்கையை வைக்கும் போது, அம்மா எனக்கு இந்த விஷயத்தை பண்ண, நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அது பண்ணுவாங்க. அந்த ஒரு க கோரிக்கையும் நடந்துடும். அதுக்கப்புறம் இன்றைக்கி மனிதனோட இயல்பு என்ன, நம்மளோட காரியம் முடிஞ்சிட்டா அடுத்தது அதை பற்றி நினைக்கிறது கிடையாது. அது தெய்வமாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் இது இயல்பாக இப்படி தான் எண்ணோட்டங்கள் ஓடிட்டுருக்கு. இப்போது நான் என்னோட பக்தர்கள்ட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, நீ வராய்க்கு பதினோரு ரூபா காணிக்கை மட்டும் வைய, நீ அதை பண்ணுற இதை பண்ணுறதுனா நீ எதுவும் செய்ய வேண்டாம்.
ம். பதினோரு ரூபா தான் கேட்குறீங்க?
பதினோரு ரூபா தான் நான் சொல்லுவேன். நீ வேறு எதுவுமே நீ காணிக்கைன்னு வச்சா நீ அங்கே தான் வை.
ஓ. ஆ.
நான் சொல்கிறது அவங்க சாமி படத்துக்கிட்ட படத்துக்கிட்ட நீ அங்கே வை, பதினோரு ரூபா காணிக்கை வச்சு நீ வழிபாடு பண்ணு.
சாமி படத்துக்கிட்ட சொல்கிறீங்க வீட்டில். ஆ. ஓகே.
என்ன என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன்னு சொல்லு.
ம்.
இல்லைன்னா நான் எனக்கு அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வாக்கு கொடுக்காத அப்படிங்கிறத தான் என்ன ஆணித்தரமாக சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நான் எனக்கு என்னோடய தேவை நிறைவேறுங்கிறக்காண்டி நான் மலையை கொண்டு வந்து வைப்பேன், மகுடை கொண்டு வந்து வைப்பேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சில பேர் சொல்லுவாங்க. நான் பல பேர் நான் பார்த்துருக்கேன். குழந்தை வரம் இல்லாதவர்கள் இன்றைக்கி நம்ம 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 நாட்டில் ஒரு பெ மிகப்பெரிய ஹெச்ஆராக இருக்கிற ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியோட ஹெச்ஆராக இருக்கலாம், எல்லாருக்கும் அவங்களுக்குலாம் என்ன இது, எல்லாரும் அந்த அவங்களோட தேவைக்காக ஒரு பல விஷயங்களை வந்து கடவுள்கிட்ட வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஒத்துக்கிறது, அதுக்கப்புறம் அதை செய்கிறதில்ல. ஆனால் இந்த ஒரு சில விஷயங்களை செய்யலைன்னா ஏதாவது கெடுதல் நடக்குமானா, நம்ம ஒரு விஷயத்தை இது எதுக்கு நம்ம சொல்லணும், நம்ம கொடுத்த வாக்கு அப்படின்னு கொடுத்த வாக்கு கடவுளை ஒரு வாக்கு கொடுத்தா மட்டும் மீறிட்டா உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. இது மாதிரி தானே மற்றவங்களும் இருக்கும். கடவுளுக்கு நீ ஒரு வாக்கை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீ செஞ்சே தான் தீரணும். அது இல்லைன்னா அதுக்கு உண்டான பாதிப்பு இருக்குமானா கண்டிப்பாக பாதிப்புகள் த எந்த தெய்வமும் வந்து பாதிப்பு கொடுக்க போகிறதில்ல, த தடங்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை யாரும் இது பண்ண முடியாது. அதனால் கடவுளுக்கு நம்ம நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. இல்லை நிறைவேற்றுற மாதிரி உண்டான வேண்டுகோளை வைங்க. நான் எனக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலைன்னா உங்களை நீங்கள் வாக்கு தவறி நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த அதுக்குண்டான பலனுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
சார், இப்போ இதே வந்து அவங்க வேண்டுறாங்க, வேண்டின விஷயத்தையும் மறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது வேண்டவங்களே மறந்துடுறாங்க, இல்லை அவங்களுடைய வீட்டில் இருக்கிற முன்னோர்கள் மறந்துடுறாங்க. அந்த வீட்டில் ஏதாவது சிம்டம்ஸ் காட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரினா வீட்டில் பேசிக்கிறது உண்டு. ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரி தீர்வு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போது நம்ம ஒரு அந்த மறதி தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக போச்சு இன்றைக்கி இருக்கிறதுக்கு. இப்போ கடவுள்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், கேட்குறோம், அதை நம்ம மறந்துடுறோம்.
<laughs> ஆமாம்.
அதை என்ன க வேண்டுகோள் வச்சங்கிறதையும் மறந்துடுறோம். இப்போ இதனால ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். நான் இப்போ எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன்னா, இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. இப்போ பிரிஞ்சிருக்காங்கன்னா நான் கொடுக்குறது நான் வராகியத்தை நீங்கள் வணங்குங்க, இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, அதுக்குண்டான நம்ம எந்திரம் தாயத்துமையெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்குண்டானது எல்லாமே ப்ராப்பராக பண்ணும்போது அதுக்குண்டான வே அதான் ஆமாம் என்னோடய குடும்பத்தை சேர்த்து வை, நான் இதை பண்ணுறேன், இப்போ எனக்கு சிலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னவங்க, இல்லை அதுக்கு நான் அதுக்கு உண்டான விஷயங்களை நான் பண்ணுறேன், கோயில் கட்டுறதுக்கு உண்டான பணிகளை நான் பண்ணுறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க அவங்க சைடை வேண்டியிருப்பாங்க. இல்லைன்னா நான் அந்த உனக்கு ஒரு ஆலயம் கட்டணும், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம அவங்க பண்ணியிருப்பாங்க. இல்லை இன்னும் ஒரு நான் ஒரு ஒரு சிலருக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு நான் ஒரு பத்து பேருக்கு உங்கள் கையால் அன்னதானம் கொடுன்னு சொன்னேன்.
ம்.
பத்து பேர் அன்னதானம் கொடுக்குறதுல எவ்வளோ வந்துட போகுது? ம் இது இதை கூட செய்யாமல் இப்போ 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 இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க.
தாராளமாக கொடுக்கலாம். ம்.
இப்போ இவங்களுக்கு என்ன மாதிரியான இடர்பாடுகள் இருக்குன்னா, அவங்க செய்கிற இதில் ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும்.
தடைகளா?
ஏதாவது வந்து மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏதோ என்ன யாருக்கு குழப்பம் ஓடும்? குற்றம் பண்ணவனுக்கு தான் குழப்பம் ஓடும்.
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவியை சேர்ந்து இருக்கிறதுக்காக நம்ம ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம், நம்ம அதுக்காக இப்போ வராகியை சேர்த்து வைக்கிறோம், அந்த குடும்பம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த க இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் செஞ்ச ஒரு பதினோரு நாள் நீ விரதம் இரு, இல்லை நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்று அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அது பதினோரு நாளில் முடிஞ்சிருது, ப பதினெட்டு நாளில் அவங்களோட குடும்பம் சேர்ந்துருது அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளக்கேற்றுறதோ இந்த சாமியை நினைக்கிறதோ முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். நம்மளோட தேவை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சாமி எங்கேயோ, அப்புறம் நமக்கு ஒரு வயிற்று வலி வரும்போது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் சாமி கணக்கு தெரியும். இந்த மாதிரி பல மனநிலையில் இருக்காங்க. இப்போது இந்த மாதிரியான இருக்கும்போது இந்த கணவன் மனைவி இவங்கனால தான் இப்போ சேர்ந்து இருக்காங்க. இப்போ இந்த சேர்ந்து இருக்கும் போது இவங்களுக்குள்ள மறுபடியும் ஏதாவது சண்டை சச்சரவுகளோ ஊழல்களோ ஊழல்களோ இல்லை பிரியறது இருக்காது.
திரும்பவும் கடவுள்கிட்ட போவாங்க. ஆ, ஆ.
அவ்வளோதான் சேர்த்து வச்ச நம்மளோட வாய் தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை. நம்மளோட ஆசையும் தேவைகள் நம்மளோட வாய் தானே பல பேர் பிரச்சனைக்கு இங்கே மூல காரணம்.
ஆமா. ம்.
அந்த கருத்து வேறுபாடுகளோ அதை சார்ந்த சண்டை சச்சரவுகளோ இருந்து கொண்டே இருக்கும். அப்புறம் அதான் குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையும் மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் செய்கிற வேலையில் தடங்கள் இருந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்து இருக்கும்போது நம்ம ஈஸியாக நம்ம யோசிச்சுக்கலாம், நமக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இங்கே பல பேர் குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் இருக்குது, இல்லை சண்டை சச்சரவு இருக்குது, இல்லை வேறு ஏதாவது அமானுஷமாக ஏதாவது நடமாட்டம் இருக்குன்னா குலதெய்வத்துக்கு ஏதோ குறைய வச்சுருக்கேங்கிறத அதை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இல்லை ஏதாவது நான் வாக்குறுதி கொடுத்துருப்பேன், அதை ஏதாவது ம மறந்து இல்லை அதை அந்த அதுதான் இந்த மாதிரியான இதுதான் சிம்டம்ஸ் தான் வந்து நமக்கு இதாக இருக்கும்.
சரி சார். அதான் அவங்க மறந்துட்டாங்களே. அதுக்கு எப்படியாவது தீர்வு என்ன பண்ணலாம்? ஆ. குழப்பங்கள்லாம் வருது. சிம்ப்டம்ஸ் வருது. அத கிளியர் பண்றதுக்கு?
இப்போ அதுக்கு தீர்வு என்னென்னா கடைசியில் அவங்ககிட்ட மன்றாடுறது தான், வேறு என்ன வழி. நான் நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கம்மா.
நான் ம். ம்.
மறுபடியும் நீ ஒரு பதினோரு ரூபா காணிக்க முழு நீங்கள் எடுத்து வச்சுட்டு நான் உன் சன்னிதானத்துக்கு வரமா, எனக்கு வந்து நீ அங்கே சம்மந்தப்பட்ட ஆலயத்துக்கு போய் உன்னோட குலதெய்வத்துக்கு போய் ஒரு பொங்கல் படையலிட்டு, அதான் நான் தான் சொன்னேன், நீ பெருசாக படையல ஆடு ப இதெல்லாம் நீ சேவலெல்லாம் நீ கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு ஊதுபத்தி சாம்பிராணி இதை ஏற்றி நீ வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவே இதுவே போதும், அவள் ஆத்ம திருப்தி அடைஞ்சிருவா. அதை நம்ம செய்யாமல் நம்ம இங்கே மற்றதெல்லாம் போட்டு குழம்பிட்டு இருக்கல. அந்த செய்ய மறந்தவர்கள் இதை செஞ்சால் போதும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த சா மன்னிப்பு கேட்டால் அந்த இடத்துல போய் சரணாகதி ஆயிரு.
மன்னிப்பு கேட்டா போதுன்றீங்க. மன்னிப்பு கேட்டா முடிஞ்சிருச்சு.
அவங்ககிட்ட சரணாகதி ஆகிட்டாக்கா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தான் ஒரு குழந்தை தப்பு பண்ணுதுன்னா தாயிட்ட மன்னிப்பு கேட்டாக்கா அதை மறந்துடுவாள், அதே போல தான் நீ அவகிட்ட சரணாகதி ஆயிரு.
சரணாகதி அடைந்தத சொல்றீங்க. ம். தாய்கிட்ட மன்னிப்பு கேட்டுரும். ஆமா.
சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு நாள் இருந்துட்டு அது ஒன்று சொந்த ஊராக இருந்தால் அங்கேயே ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் நீ கிளம்பி வா, உனக்கு உண்டான மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா நடக்க ஆரம்பிக்கும்.
எல்லா பிரச்சனையும் தீரும்ன்றீங்க. Okay, okay sir. Sir இப்போ ஃபைனலா ஒரு கொஸ்டின். எல்லாரும் இத கேட்டிருப்பாங்க அந்த கொஸ்டின. ஆ அதாவது இந்த குலதெய்வமே யார் என்ன எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா நெறைய பேர் வந்து அவதி உடுறாங்கல்ல. அவங்களுக்கு சிம்பிளா ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷன் குடுக்கலாம்னா என்ன குடுக்கலாம்?
ஐயா, இந்த குலதெய்வம் தெரியலன்னு சொல்கிறதுல வந்து எனக்கு அது உடன்பாடே கிடையாது.
தெரியலன்னு நெறைய பேர் சொல்றாங்க. உடன்பாடு இல்லையா?
உடன்பாடு அது எப்படி ஒரு நான் ஏற்கனவே சொன்ன அந்த பழைய கதை தான் நான் சொல்லுவேன்.
சார் இது கிராமத்தில இருக்கிறவங்க யாரும் சொல்றதில்ல.
ம்
எனக்கு தெரிஞ்சு. இது நெறைய பேர் வந்து புலம் பெயர்ந்துடுறாங்க.
அதுதான். இப்போ அதுக்கு தான் அதுக்கு தான் நான் இப்போ உதாரணமே நான் சொல்ல வரேன்.
ஆ.
இப்போது சென்னையில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் நேராக திண்டுக்கல் போகிறீங்க.
ம். ம்.
திண்டுக்கல் போகும்போது திண்டுக்கல் அங்கே ஒரு பிரியாணி நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது.
ஆ.
இப்போ இங்கே திண்டிவனம் போனால் இந்த இடத்துல சிக்கன் சூப் நல்லா இருக்குன்னு தெரியுது.
<laughs> கண்டிப்பா.
நான் ஆந்திரா போனால் இங்கே இந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு தெரியுது. இப்போ ஒவ்வொரு ஊராக போனால் ஒவ்வொரு இந்த இடத்துல இதெல்லாம் சிறப்பாக இருக்குது, போகிற பக்கம்லாம் இதை கண்டுபிடிக்க தெரிஞ்ச ஒருத்தனுக்கு தன்னோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுல ஒதுக்குற டைம் என்ன ஆயிரும்? குலதெய்வம் தெரியலன்னு ஒருத்தன் சொல்கிறதே ஒரு மடத்தனமான ஒரு வாதம். அது எப்படி தெரியாமல் போயிடும்? ஒரு தன்னோட குல குலதெய்வம் தெரியலைன்னு சொல்கிறது யாரும் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா, பிறப்பிலே அனாதையாக இருக்கிறவங்க, அதை நம்ம அதை நம்ம எதுவும் இது பண்ண முடியாது, அவங்களுக்கு தெரியல, ஓகே, அதை நம்ம ஒத்துக்கலாம். மற்றபடி வந்து இந்த மதம் மாறி இருக்கிறாங்க, அதை ஆனால் அதுலேயும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எல்லாத்துக்குமே ஒரு பிறப்புன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அவன் இப்போ நீ வந்து உன்னோட குலதெய்வம் தெரியலன்னு நீ ஒதுங்கியிருக்க, உன்னோட தாத்தன் பாட்டன் இல்லைன்னா உங்கள் அப்பா பெரியப்பா இவங்க யாராவது இந்த சம்மந்தப்பட்ட இடத்துல வாழ்வாங்க, இல்லை சம்மந்தப்பட்ட இடத்த இப்போ உன்னோட ஏற்கனவே உன்னோட தாத்தா பாட்டிங்க வாழ்ந்த ஊர் எதுன்னு தெரிஞ்சு அங்கே போனாவே உனக்கான குலதெய்வம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி தெரியாமல் போயிடும்? அதை விட்டுட்டு வந்து என்ன என்னோட குலதெய்வத்தை நான் ஜோதிடரை போய் பார்க்க போகிறேன், மாந்திரிகரை பார்க்க போகிறேன், இல்லை கோயிலில் உத்தரவு கேட்க போகிறேன், இதெல்லாம் வந்து ஒரு மனத்தை நம்ம உன்னோட பூர்வ குடி ஏதோ அதை நீ தேடி போனாவே உன்னோட குலதெய்வம் உன்னோட சாப்பாட்டில் நீ காட்டுற அக்கறையை உன்னோட இந்த விஷயத்தில் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை மற்ற விஷயத்தில் நீ காட்டுற அக்கறையை உன்னோட குலதெய்வத்தை நீ தெரிஞ்சுக்கிறதுல என்னத்தை போய் உனக்கு இது, அதோட உனக்கு ஒன்றும் பெரிய வேலை.
ம். காட்டுற அக்கறைய அதில காட்ட சொல்றீங்க. ம்.
இதை நீ பண்ணாவே என்னோட நீ உன்னோட வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போயிருமே.
ம்.
குலதெய்வத்தை தெரியாமல் இந்த குலதெய்வம் எனக்கு எதுன்னு அறியாதவன் பெரிய அளவில் சாதிச்சானு கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு ப வாதம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஏன் அப்போது அம்பானிக்கு என்ன குலதெய்வம் தெரியுமா, அதானிக்கு என்ன குலதெய்வம், எல்லாரும் அதுக்குண்டான கடமையை பெரிய பணக்காரன் எல்லாம் அதுக்கு உண்டான கடமையை சரியாக தான் செய்கிறான்.
செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
இங்கே சாமானியன் தான் மற்றவனை பார்த்து சூடு போட்டுக்கிறது.
ம், ம், ம்.
அதனால் குலதெய்வத்தை நீங்கள் உங்களோட போய் தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. குலதெய்வத்தை எப்போ ஒருத்தன் தேட ஆரம்பிக்கிறானோ அப்போனே அவனுக்கு விமோச்சனம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதை முதல்ல நீ தேடினாவே கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ அந்த மாரி ஆட்களுக்கு வந்து அவங்க தேடுனாலே கிடைக்குன்றீங்க அவ்வளோதான்.
கண்டிப்பாக.